நண்பர்களுக்கு வணக்கம். ஃபஸ்ட் டைமாக கேரளா ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். எங்கே இருந்துன்னா கம்பத்தில் இருந்து கும்பளிக்கு. இங்கே நிற்கிது இல்லையா KSRTC, இதில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். ட்ராவல் எப்படி இருக்குது, என்ன ஏது அப்படின்றத உள்ளே போய் பார்க்கலாம். சீட் எப்படி கிடைக்குன்னு வேறு தெரியல. எல்லாமே சீட் ஆக்குபைட் ஆகுதுங்க. பஸ்ஸு எப்படி இருக்குது பாருங்க. ஏன் இதில் உட்கார போகிறீங்களா? ஆ, பஸ்ஸே வித்தியாசமாக இருக்கே. பஸ்ஸு செம்ம வித்தியாசமாக இருக்குது. ஏதோ ஒரு சீட்டில் உட்காருன்னு உட்காந்தாச்சு, பார்ப்போம். வண்டி கம்பம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்புது இப்போ தான் கரெக்டாக. பஸ் ஸ்டாண்டை விட்டு வெளியில் வந்து பஜாருக்குள்ளே கிராஸ் பண்ணி பைபாஸில் போய் ஜாயிண்ட் ஆகும் போல். இங்கே அதுக்குள்ளேயே சீட்டுக்கு சண்டை வந்துருச்சு. ஒருத்தரா ரெண்டு பேரா மூணு பேரான்னு என்ன நடக்க போகுதுன்னு தெரில, பார்க்கலாம். ஒரு ஆளுக்கு 20 ரூபா டிக்கெட்டு. டிக்கெட் எடுத்தாச்சு. பஸ்ஸு வந்து நம்ம டிஎன்எஸ்சிசியை விட பார்க்குறதுக்கு ரொம்ப மொக்கையாக இருக்குது. ஆனால் வந்து பெர்ஃபார்மன்ஸு வேறு லெவலில் இருக்குங்க. பஸ்ஸுக்கு சூப்பராக போகுது. ஓவர்டேக் பண்ணுறதாகட்டும், சேசிங் ஆகட்டும், சூப்பராக பண்ணுது. பிரேக் சிஸ்டம்லாம் வேறு லெவலு. CUMBUM TO KUMILI வெறும் 18 கிலோமீட்டர் தாங்க. நான் என்னமோ ஒரு 60-70 கிலோமீட்டர் இருக்குன்னு நினச்சேன். வெறும் 18 கிலோமீட்டர் தான். பாருங்க, கம்பம் ட்ராவல்ஸ் அங்கே கிடக்குது பாருங்கள். சென்னையிலேருந்து வர நிறைய பேருந்துகள் இந்த ரோட்லேயே தான் நிப்பாட்டி போட்டிருப்பாங்க. என்ன பஸ் ஸ்டாண்டு? இன்னொரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, கூடலூர் நகராட்சின்னு போட்டிருக்கு. இது எந்த கூடலூர் தெரியலையே. மசினகுடி பக்கத்தில் ஒரு கூடலூர் இருக்குமே, அந்த கூடலூரா இல்லை வந்து இது வேறையான்னு தெரியலையே. எல்லா பஸ்ஸும் உள்ளே வந்து தான் போகுது. பந்திப்பூர் கூடலூர் வேறு, இந்த கூடலூர் வேறங்க. பந்திப்பூர் கூடலூர் வந்து அந்த மசினகுடி, முதுமலை அது பக்கத்தில் உள்ளது. ஊட்டி பந்திப்பூர் அந்த இது வேறு, இது வேறு. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் மலை மேலே ஏறுன்னு நினைக்கிறேன். நிறைய போனால் குமுளி, அப்படியே யூட்டர்ன் பண்ணி வந்தால் கம்பம். ஸோ ஹில்ஸ் பக்கத்தில் வந்துக்கிட்டு இருக்கு. ஹில்ஸ் மேலே ஏறுமா இல்லை ஹில்ஸ் அடிவாரத்துலேயே இருக்கா குமுளி அப்படின்றது தெரியல, போய் பார்க்கலாம். எல்லாமே ஓவர்டேக் தான். காரு, பஸ்ஸு, பைக்கு, லாரி எதுவுமே கிடையாது. எல்லாம் ஆரனை போட்டு ஓவர்டேக் தான். சைடில் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க சைடில்.
முல்லை பெரியாறுலேருந்து தண்ணி கொண்டு வர அந்த பைப்பு நிறைய தெரியுது பாருங்கள். அருமையாக இருக்குது. வெயில் தெரியவே இல்லை சுத்தமாக, குளிருது. மணி வந்து 8:30 ஆகுது, குளிருது, வெயில் தெரியவே இல்லை. பெரியார் மின் நிலையம். இன்னும் 9 கிலோமீட்டர் தான் இருக்குது. அப்படியே ஹில்ஸில் ஏறுது, அப்படியே ஸ்லோவாக ஹில்ஸில் ஏறுது. இப்போ வர ஸ்டாப்பிங் பேர் லோயர் கேம்ப். என்னென்ன ஃபால்ஸ் இருக்குது, என்னென்ன அனிமல்ஸ் இருக்குது அப்படின்றதெல்லாம் இது அப்படியே இது வச்சுருக்காங்க போர்டு. நம்மளுக்கு நேரே தெரிகிற மலையில் பஸ்ஸு காரு போகிறதெல்லாம் தெரியுது பாருங்கள். மேலே ஏறுறது அப்படியே தெரியுது. இந்த பஸ்ஸும் அதில் தான் மேலே ஏறும். ஸோ இது வந்து சபரிமலை போகிற வழி. சபரிமலை, கொட்டக்காரா, அது அந்த ரூட் இது. இதுதாங்க ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. ஹில்ஸ் ஏறுறதோட ஸ்டார்டிங் பாயிண்ட் இதுதான். செக் போஸ்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். பலாமரம், திராட்சை, தென்னைன்னு காய்ச்சி குலுங்குதுங்க அப்படியே. செக் போஸ்ட் இருக்குது பாருங்கள். Welcome பண்ணுறதே யானையோட எச்சரிக்கை பலகை தான். காடுகளையும் பல லட்சம் மரங்களை உருவாக்குவது யானை. ஆனால் நீங்கள் இது வழியாக தண்ணி போகிறது. மேலே வந்து மேலே இருந்து குழாயில் தண்ணி வரும்னு சொல்லி சொன்னாங்க. அது எந்த இடம் தெரியல, பார்ப்போம்.
வண்டி சவுண்டு எப்படி இருக்கு பாருங்க. டிரைவர் வேற லெவலு, பயங்கரமாக ஓட்டுறாரு. இந்த மாதிரி டேர்னிங்கில் வந்து வண்டியை நிப்பாட்டுறதாங்க ரிஸ்க்கு. பாருங்க எங்கே நிப்பாட்டி வச்சு வேடிக்கை பார்க்குறானுங்க பாருங்க. ஃபோட்டோ எடுக்கிறானுங்க, நிப்பாட்டி வச்சுட்டு குரங்க ஃபோட்டோ எடுக்கிறானுங்க. படுபாவிகளா, ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்ணுறது? 9 கிலோமீட்டர் இந்த மலை மேலே ஏறணும். குமுளி 8 கிலோமீட்ரு. ஆனால் மலை வந்து ரொம்ப ட்ரையான மாதிரிலாம் இல்லை, நல்லா பச்சை பசேருன்னு தான் இருக்குது. பெண்டு பக்கத்தில் பக்கத்தில் வர்றதுனால நம்மளால் ஸ்டேபிளாக உட்கார முடியல. கம்பி கிம்பி பிடிக்காமல் இருந்தோன்னா அங்கிட்டு இங்கிட்டு ஆடுவோம். எப்படி இருக்கு பாருங்க இந்த வண்டி. இதுதான் பெரியார்லேருந்து தண்ணி கொண்டு வர்றது. எப்படி ஏறுது பாருங்க. கீழே பாருங்க.
மலை மேலேயே ஜாக்கிங் போயிட்டு வரானுங்க பாருங்க, வேறு லெவலில் என்ஜாய் பண்ணுறானுங்க. இன்னும் 5 கிலோமீட்டருக்கு டாப்பில் போகும் போல. Kumily, Cumbum, Theni, Palani multi express. இதில் ஓவர்டேக் பண்ணலாம் முடியாது. வண்டி ஏற முடியல, வண்டிலாம் முக்குது. மூணாவது இடம். கடைசி வரைக்கும் குமுளி பழனி பஸ்ஸு தான் பார்த்துக்கிட்டே போகணும் போலயே. ரோட் வியூ தெரியவே தெரியாது போலயே.
ஓவர்டேக் பண்ணுறாருங்க. ஓவர்டேக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாரு, சிக்னல் கேட்குறாரு. அவர் கொடுத்தாரு அப்படின்னா எதிர வண்டி வருது. ரெண்டு புறமும் வண்டி வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஓவர்டேக் இந்த ஹில்ஸ்லேயும் ஓவர்டேக் பண்ணுறாங்க பாருங்க. தண்ணி ஆற்றுக்கு ஓடுதுங்க. இங்க பாருங்க, பிங்க் டெக்ஸ் குமுளி. இதில் வந்து தண்ணி வருது. இது ஃபால்ஸு போல், இதுல தண்ணி வருது கீழே. இங்க பாருங்க, காட்டாற்று வெள்ளம் பயங்கரமாக இருக்குது. இப்போ மேலே மழை பெஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். தண்ணி சரியான தண்ணி ஓடுது. எல்லாம் யானைகனா வந்து நின்றுச்சு, அவ்வளோதான், சங்கு தான். நான் இதுலலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏற முடியுமான்னு தெரியல. அதால் கீழே ஒரு அருவி வந்துக்கிட்டே இருக்கு. பள்ளத்துலேருந்து ஒரு அருவி கீழே வந்துக்கிட்டே இருக்கு.
ஃபுல்லாக ரெண்டு புறமும் மூங்கில், அடர்ந்த தேக்கு மரம், என்ன அந்த மாதிரி காட்டு வகை மரங்கள், எக்கச்சக்கமான மரங்கள். உள்ளே வந்துட்டோம் அப்படின்னா வெயிலுன்றதுக்கே பேச்சே இல்லை. மழை காலத்தில் வந்தால் மட்டும் தான் கொஞ்சம் சிரமம்னு நினைக்கிறேன். வெயில் காலத்தில் வெயிலுன்றதுக்கு பேச்சே இல்லை. பாருங்க, எங்கே வந்து சைக்கிள் ஓட்டிருக்காரு பாருங்க நம்ம ஆளு. ஹில்ஸில் சைக்கிள் ஓட்டி பழகுறாங்க. ஒரு சில இடத்துல தண்ணி ஓடுது, ஒரு சில இடத்துல தண்ணி ஓடலை. இல்லை வறண்டு போய் தான் இருக்குது ஒரு சில இடங்கள்ல. Tamil Nadu police check post. இதுதான் டிஎன்இபியோட அந்த இதுக்கு போகிறது, இப்போ பவர் ஸ்டேஷனுக்கு போகிற ரூட் அது. அது வந்து பொதுமக்களுக்கு அலௌடு இல்லை. அவ்வளோதாங்க, குமுளி எல்லைக்குள்ளே வந்தாச்சுங்க. குமுளி ஊருக்குள்ளே வந்தாச்சு. இது சென்னையிலேருந்து வர்ற குமுளி வண்டி. 2 வண்டியோ 3 வண்டியோ இருக்குன்னு நினைக்கிறேன்.
Kumily bus stand. Kumily bus stand வந்தாச்சு. ஓகே, அடுத்த விளாகில் சந்திக்கலாம். சரியான டிரைவிங் ஸ்கில்லுங்க, சரியான டிரைவிங் ஸ்கில்லு. ஹில்ஸ் மேலேயும் பஸ்ஸை ஓவர்டேக் பண்ணார். குமுளி வந்து இறங்கியாச்சு. இங்கேருந்து நம்ம ரெசார்ட் எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி போகணும். நெக்ஸ்ட் விளாகில் சந்திக்கலாம்.